அப்படியும் ஒரு காலம் இருந்தது. ஆசிரியர்கள் மாணவர்களை தம் பிள்ளைகளாக கருதினர். மாணவர்கள் ஆசிரியர்களை கடவுளுக்கும் மேலென மதித்தனர். அப்படியும் ஒரு காலம் இருந்தது. மருத்துவரும் வழக்கறிஞரும் வியந்து பார்க்கும் உயரத்தில் ஆசிரியர் இருந்தார். பெற்றோரும் நிர்வாகமும் ஆசிரியரின் சொல்லுக்கு சுதந்திரம் அளித்தனர். அப்படியும் ஒரு காலம் இருந்தது. பாடம் கற்கிறோம் என்றே தெரியாமல் மாணவர்கள் பண்புகளை கற்றனர். யாரையும் திருப்திப்படுத்த வேண்டிய கட்டாயம் அன்று ஆசிரியருக்கு இல்லை. அப்படியும் ஒரு காலம் இருந்தது. ஆசிரியரை நினைக்கையில் மாணவர் கண்கள் நன்றியில் குளமாகும். மாணவரை நினைக்கையில் ஆசிரியரின் மனம் பெருமிதத்தில் நிறைவாகும். நிச்சயமாக அப்படியும் ஒரு காலம் இருந்தது.